Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் டாலர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி ஆன்லைன் மோடில் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் தான் புக்கிங் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸையும் ஷேர் பண்ணிங்கன்னா போதும், சேம் டே டிஸ்பேச் ஆகிடும். ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ஒன் கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிம்பிள் ஐம்பொன் டாலர் தான். ரொம்ப சூப்பராக ரியல் கோல்டு லுக்கில் ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு செயின் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான எயிட்டீன் இன்ச்சு ஷார்ட் செயின் தான் போட்டிருக்கோம். ரெண்டு டிசைனில் இருக்குது பாருங்கள். பாக்ஸ் செயின்லையும் இந்த மாதிரியான பாக்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வர மாதிரி ரெண்டு டிசைனில் நம்ம எயிட்டீன் இன்ச்சு செயினில் இந்த டாலர் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டூ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து சேஞ்சஸ் வரும். இந்த சிம்பிள் டாலரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் இருக்குது, ஒயிட் ரூபி இருக்குது, ஃபுல் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹூக்கில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர் தான். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா twenty four inch length chain போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் வரக்கூடிய இந்த மாதிரியான பாக்ஸ் டைப்பில் வரக்கூடிய கொடி செயின் தான். கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு டைப்பில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி லோட்டஸ் வர மாதிரியும் இருக்குது, சென்டரில் மகாலட்சுமி அம்பாள் வர மாதிரி, இந்த மாதிரி ரெண்டு பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் ரூபி ஸ்டோன் கொடுத்து ஃபுல்லாக டிசைன் வந்துடும். இதில் மல்டி கலர்னாலும் ஃபுல் ஒயிட்டுனாலும் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான திலகம் ஷேப்பில் வரக்கூடிய சிங்கிள் ஹூக் டாலர் தான். இதில் ஒயிட் வித் ரூபியும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்பாள் முகம் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பட்டை செயின் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக தங்க செயின் மாதிரியே தான் இருக்கும். நல்லா நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த மாதிரி ஒயிட் ரூபியில் வந்துட்டு ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மட்டும் வேறு வேறு டாலருக்கு வந்து சேஞ்சஸ் வரும். இதே மாதிரியான பிளேஸிங்கில் வராது, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஓம் டாலர் தான், சிங்கிள் ஹூக்கில் வரக்கூடிய ஓம் டாலர். இதில் ஒயிட் ரூபியும் அவைலபிளாக இருக்குது, மல்டி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான box type chain, real gold லுக்கில் வரக்கூடிய இந்த செயின் தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் போட்டிருக்கோம். இந்த செயின் வித் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்போ செயின் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வரும்.
இப்போ இதே டாலருக்கு வந்து இந்த மாதிரியான செயின் போட்டோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் குறையும். இது வந்து குவாலிட்டி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய செயின், ரியல் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். எல்லா செயினுமே ரியல் கோல்டு லுக் தான். இது வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக அப்படியே தங்க செயின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும். அது வந்து இப்போ இந்த டாலர் செயின்னா ஃபைவ் எயிட்டி வரும். இப்போ இதே டாலர் வந்து இந்த செயினில் போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு எந்த செயின் வேணுமோ நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டாலர் பார்த்திங்க அப்படின்னா ஓம் டாலர் தான். சிங்கிள் ஹூக்கில் வரக்கூடிய ஓம் டாலர் மீடியம் சைஸில் வந்துடும். இதுலேயும் ஒயிட் ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டாலருக்குமே இந்த ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் வந்து சேஞ்சஸில் வரும். நீங்கள் பார்க்குற டாலரே கிடைக்கலாம், இல்லை அது கொஞ்சம் மாற மாறுதலாக ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மட்டும் சேஞ்ச் ஆன மாதிரியும் வரும். ஒயிட் ரூபினா ஒயிட் ரூபி தான். மல்டி கேட்டிங்கன்னா மல்டியில் வரும். இப்போ வந்து ஒயிட் ரூபி மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு செயின் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய ரியல் கோல்டு லுக்கில் வர மாதிரியான எஸ் பேட்டர்ன் செயின் தான் போட்டிருக்கோம். நல்ல பாலிஷிங் வந்து நல்லாவே உங்களுக்கு லைஃப் வரும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான செயினில் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்து தான். பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸில் தான் வந்துடும். அப்படியே கோல்டு லுக்லேயே வந்துடும் உங்களுக்கு. இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் ஒரு டபுள் ஹூக்கில் வரக்கூடிய ஓம் டாலர் தான். கொஞ்சம் பிக் சைஸில் வந்துடுது. இதுக்கு செயின் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிம்பிள் செயின் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு லுக்கில் சூப்பர் ஃபினிஷிங்காக வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு மகாலட்சுமி அம்பாள் டாலர் தான். சிங்கிள் ஹூக்கில் வரக்கூடிய டாலரு, ஒயிட் ரூபி ஸ்டோன் வச்சு நல்லா கொஞ்சம் பிக் சைஸ்லேயே வந்துடும். சூப்பராக கிராண்டாக தெரியுது பாருங்கள். இதுக்கு செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட் குவாலிட்டி செயின் தான். இதில் ஹார்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் வந்து வரக்கூடிய செயின் தான் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாலர்லேயே வந்து ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் வந்து சேஞ்சஸில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொரு டாலருக்குமே வந்து ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் வந்து மாறி மாறி தான் வரும். இதே மாதிரி தான் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் வரும் ஒயிட் ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி. இந்த டாலர் வித் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா எயிட் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எட்நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் டாலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டாலர். இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மூணு லக்ஷ்மி வர மாதிரி சென்டரில் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் ரூபி ஸ்டோனில் வந்துடும். சூப்பராக இருக்கும். ஹேங்கிங்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங் வந்துடும். ரியல் கோல்டு லுக்கில் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா twenty four inch length chain தான். இந்த மாதிரியான லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ரியல் கோல்டு லுக்கில் ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா eight double nine plus shipping வரும். எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் செயின் வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் ஒரு பிக் சைஸில் வரக்கூடிய ஓம் டாலர் தான். ஒயிட் ரூபி ஸ்டோனில் இந்த மாதிரி சிம்பிளாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. வேல்லாம் இல்லாமல் கேட்குறவங்களுக்காக காமிக்கிறேன்.
இந்த மாதிரியான சிம்பிள் மாடலில் வரக்கூடிய ஓம் டாலர். இதுக்கு செயின் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான கொஞ்சம் ப்ராட் டைப்பில் வரக்கூடிய எஸ் பேட்டர்ன் செயின் தான் போட்டிருக்கோம். கோல்டு லுக்கில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா செவன் டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்த இந்த ஸ்மால் சைஸில் வரக்கூடிய டாலர் தான். பேக் சைடும் வந்து ஃபுல்லி க்ளோஸ்டில் தான் வரும். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. இதுக்கான செயினும் பார்த்திங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்காக நம்ம இது கஸ்டமைஸ் பண்ணியிருக்கனால இந்த மாதிரியான கொடி பேட்டர்னா அவங்க விரும்பி போட்டுக்குவாங்க. கொஞ்சம் டிசைனாக அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிக் சைஸ்லலாம் இருந்ததுன்னா விரும்பி போட மாட்டாங்க. அதனால் நான் இந்த மாதிரி ஸ்மால் டாலருக்கு இந்த மாதிரியான மெலிஸ் கொடி செயினே நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க், அதாவது ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் மட்டும் வர மாதிரி எல்லா டாலர்லேயும் டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ஃபுல்லாகவே ஒயிட் ரூபி மட்டும்தான் வருது. ஹேங்கிங்கில் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் வித் இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிளாக நீட்டாக வரக்கூடிய வி ஷேப்பில் வர டாலர் தான் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரூபிலேயும் அவைலபிளாக இருக்குது, மல்டி கலர் ஸ்டோன் வர மாதிரியும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் வரக்கூடிய கோதுமை பேட்டர்னில் வர மாதிரியான ஒரு செயின் தான் போட்டிருக்கோம். சிம்பிள் செயின் தான். இந்த மாதிரியான சிம்பிள் டாலருக்கு சிம்பிள் செயின் போட்டால் கொஞ்சம் நீட் லுக்காக இருக்கும். இப்போ இந்த டாலர் வித்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் செவன்ட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக வேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்மால் சைஸில் வரக்கூடிய லோட்டஸ் டாலர் தான். சிம்பிளாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இதோட குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ரூபிலேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான மல்டி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து twenty four inch length chain தான் போட்டிருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய சூப்பரான ஒரு செயின் தான் போட்டிருக்கோம். செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஓவல் ஷேப்பில் பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய பாலிஷ் தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மேங்கோ டிசைனில் வரக்கூடிய டாலர் தான். இதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடுது. ஒரு ரெண்டே ரெண்டு க்ரீன் ஸ்டோன் மட்டும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாகவே ஒயிட் வித் ரூபி மட்டும்தான் வருது. ஹேங்கிங்கில் இந்த மாதிரியான ஹார்ட் டிசைனில் ஒயிட் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் வரக்கூடிய இந்த மாதிரியான மின்மினி செயின் தான் போட்டிருக்கோம். ரியல் கோல்டு லுக்கில் நல்லா ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக, ரிஜிட்டாலாம் இருக்காது, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் ரூபி மட்டும் வர மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. மல்டி கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த twenty four inch chain with இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபிஃப்டி வரும். ஆயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடும் வந்து ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிங்கிள் ஹூக்கில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர் செயின் தான். இதில் பார்த்தீங்கன்னா டாலர் வந்து இந்த மாதிரி ஒயிட் ரூபி ஸ்டோனில் ஃப்ளவர் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. செயின் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் வரக்கூடிய இந்த பட்டை செயின் தான். ஹார்ட் பேட்டர்னில் கட் ஒர்க் வர மாதிரி இப்போ நியூ டிசைனில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய செயின் தான். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு கிராண்டு லுக்கில் இருக்கும் செயின் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான இன்னொரு புது கலெக்ஷனில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற கலெக்ஷன்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருக்கும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.